உனக்கு தூங்கி தெரியும் முத கடல அந்த கல் நல்லா கரிஞ்சிட்டு நீ அதையும் வாயில போடணும்.
பாட்டை உக்கார தின்னுட்டே இருக்கானு பார்த்தீங்களா? எங்கே போனாலும் தின்னு திங்கானுவோ, அரைக்கிட்டே இருக்கணுவோ.
அப்புறம் கழுத்துல மஞ்சள் தான் விழுவாங்க.
இதில் வேற ஆனந்த் வந்து டெய்லி வாக்கிங் பண்ணி டைட்டில் இருக்காங்களாம்.
டைட்ல இருக்காங்க.
டைட்டில் உங்கள் அபு ஊர் படூர். பேப்பரை சுற்றி பேப்பருக்குள்ளே வச்சு இதை அனுப்பிட்டுருக்காங்க.
பேப்பர்ல ஏதாவது விஷயம் இருக்கான்னு பாருங்க.
இல்லை ஏதோ வில்லங்கமான விஷயம்லாம் வந்திருக்கு.
பேப்பர்ல விஷயம் இருக்காது, பாருங்க, காட்டுங்க, நீங்களே காட்டுங்கண்ணே.
வணக்கம் தலைவரே, கவிதை, இந்த கவிதையை ராகமாக படிக்கவும். ஆடு இரண்டு கொட்டை உள்ள.
நல்ல ராகமா இருக்கு.
நீ படிக்கியா? படி, நீ படி.
இந்த கவிதையை ராகமாக படிக்கும்.
ஆ
ஆட்டுக்கு 2 கொட்டை உள்ளது, மாட்டுக்கு 2 கொட்டை உள்ளது, நாய்க்கு 2 கொட்டை உள்ளது, கழுதைக்கு 2 கொட்டை உள்ளது. உங்களுக்கு எத்தனை கொட்டை உள்ளது சொல்லுங்கள். அடுத்த செய்தி. உங்கள் ஊருக்கு நான் வர ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு கடையில் எனக்கு வேலை தரவும். எனக்கு சம்பளம் வேண்டாம். 3 வேளை சாப்பாடு போதும். சாப்பாடு குறிப்பு: காலை 7 மணிக்கு ஒட்டகப்பால் டீ தரவும்.
ஆ ஆ ஓ, வேற டீ தட்டல? வேற
காலை 10 மணிக்கு டிஃபன், முட்டை தோசை, ஆப்பம் தரவும். காலை 12 மணிக்கு ஆப்பிள் ஜூஸ் கண்டிப்பாக தரவும்.
ஆ
மதியம் 2 மணிக்கு சாப்பாடு அண்ட் பிரியாணி அண்ட் மட்டன் அல்லது சிக்கன்.
ஆ
திருப்புக. இரவு சாப்பாடு பரோட்டா, நண்டு, இடியாப்பம், பீப் கறி, சப்பாத்தி, பீப் கறி.
ஆ கடையில் இருக்க மிஷின் கிஷின் எல்லாத்தையும் வித்துற வேண்டிதான். விற்று உன் வாயில போட்டுற வேண்டிதான். வேலை போன சாப்பாடை பாருங்க.
இடையில் சில மணி நேரம் முறுக்கு, சிப்ஸ், மிக்சர், ஜூஸ் தர வேண்டும்.
கழுதை விட்ட இருக்கு, நாய் விட்ட இருக்கு, திங்காத.
அனைத்தையும் செய்ய வேண்டும்.
ஆ
தர மறந்தால் உங்கள் கடையிலே எனக்கு எழுதி தரவும்.
கடைய என் கடைய வா.
இப்படிக்கு அபு.
இப்படிக்கு உங்கள் அபு.
அந்த கணேசர் அவர் இருக்கார், யாரு கடப்பாரு கணேசர் இருக்காரு, வந்து கேள விட்டு வந்து உண்டா. ஐயோ போக்காரனுக்கு இதெல்லாம் சம்பளம் வேண்டாமா அவனுக்கு? இதுக்கு நான் டெய்லி என் சொத்தை தான் விற்கணும் உனக்கு, வாயில போடுறதுக்கு உனக்கு வேலை போவான்.
ஆமா, கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காப்புல, விற்க போறாப்புல.
ஆட்டுக்கு இரண்டு, ஆமாம், ஆட்டுக்கு இரண்டு கொட்டை.
3 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிருக்கலாம்
ஆமாம், 3 வீடு கட்டிருக்காங்க நாங்கள். ஆட்டுக்கு இரண்டு கொட்டை உள்ளது, மாட்டுக்கு இரண்டு கொட்டை உள்ளது, நாய்க்கு இரண்டு கொட்டை உள்ளது, கழுதைக்கு இரண்டு கொட்டை உள்ளது.
ப்ரோ. என்ன
என்ன இருக்கும்?
டைனோசருக்கு ஆளை பாரு ஆளை.
டைனோசர் கத்துது.
சரி, ரொம்ப கவிதை ரொம்ப சூப்பர். இதெல்லாம் படிச்சுட்டேங்க.
நல்லா படிச்சு
ஓ, இது 7 மணி சாப்பாடு, ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுக்கு வேலைக்கு வச்சவன் விளங்கிட்டும் போயிடுவான். அப்போ பாருங்க, இந்த அபுங்கிறவன் வேலைக்கு வச்ச விளங்கி தான் போவான்.
சூப்பர்.
அவனாச்சு சாப்பாடு கொடுமா சாப்பாடு. ஆ
பிரித்தவுடன் அடிக்கவும்.
பிரித்தி ராஜி, பிரித்திப்பு ராஜி, பிரித்திவி என்னது
பிருத்திவிராஜ்,
பிருத்திவிராஜா இருக்குண்ணே.
பிருத்திவிராஜா, பிருத்திவிராஜ் வட்ட செயலாளர் மண்ட முருகனா?
பிருத்திவிராஜ் வட்ட செயலாளர் வண்டமுருகன்.
வண்டு முருகன்.
காமிங்க.
வண்டு வேற மாதிரி போட்ட மாதிரி இருக்கு.
பூ போட்டிருக்கோ.
இல்லை இல்லை, வட்டச்சல வண்டு முருகன் படத்த குளமா?
படுத்த குளமா இருக்கும்.
எழுத்த தெளிவா போடுங்க, ஒன்றும் புரிய முடியுங்க எனக்கு.
தெரியுதா? இப்ப தெரியுதா? என்ன மட்டும் சொல்றீங்க எல்லாம் ரெண்டு பேரும்?
ஆ
மடத்துக்குளம் வட்ட செயலாளர், மடத்துக்குளம் வட்டம், திருப்பூர் மாவட்டம், சிபி முத்து.
GP முத்து கொண்டா.
நீ தான் பாசிங் தம்பி, பாசிங்.
ஏதோ புகையா வருது. என்னது?
கூலிப்பு கூலிப்பு.
கூலி பிள்ளை வேப்பிலை வேப்பிலை கையில்.
அவங்க அவங்க சாமிக்கு கும்பிட்டுட்டு உங்களுக்கு வேப்பிலெல்லாம் அனுப்பியிருக்காங்க.
அப்படியா?
மணியை காய வச்சு வேடிக்கை பாக்கிய
தேவி கருமாரியம்மா.
தின்னாரா இருக்கு, தின்னாரா அனுப்பியிருக்காங்க.
பூசிக்கோங்க.
என்னது?
படம் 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 படம்.
ஏ பேயிலமா புள்ளி சுனியா வச்சிருக்கான் போல இருக்கு.
ஜூனியர்.
பாருங்க என்ன படத்தை அனுப்பியிருக்கான் பாருங்க.
ஐயோ ஜெண்டா
அவ்வளோ ஆணியை சுத்தி இருக்கு.
சண்டா
ஜெண்டா.
ஏக்கல இது
வந்து இவனை அட்டாக் பண்ணு.
10 ரூபா. ஏன்
அது தொட்டிங்கன்னா அது பூஜையில வச்ச 10 ரூபாயா இருக்கும்.
அது சுத்தி போட்டதா பூஜைக்கு சுத்தி போட்டு.
பேயில போகலாம். என்ன படம் வரைஞ்சிருக்கான் பாரு, எவ்வளவு நேரம் போதும் பாரு.
ராக்கெட்
சி
நமது சின்னம்
ராக்கெட் சின்னம்.
இல்லை, இந்த மாதிரி படத்தை வரையாங்களே எப்படி கிடந்து என்ன அசிங்கமா படம்
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா.
வரைஞ்சானு எப்படி என்ன இப்படி படத்தை இந்த படத்தை அனுப்பிட்டு படத்தை ரேச காமிக்கணுமா? காமிக்கலன்னா உங்களுக்கு இன்னும் அசிங்கமா அனுப்புறானு உனக்கு. வா இல்லை பாரு, எது முத பக்கம் இப்போ இது பார்ப்போம்.
ஐயோ,
முக்கிய குறிப்பு, இந்த
அப்ப அதான் மத பக்கமா இருக்கும்.
அதான் முத பக்கம்.
இத்துடன் ஜாமான் முன்னேற்ற கழகம் மடத்து கிளை, திருப்பூர் மாவட்டம் பாரு, திருப்பூர் மாவட்டம்
கிளை கிளை மடத்து கிளை, மடத்துக்குளம் கிளை கிளை.
மடத்துக்குளம் கிளை. ஜாமான் முன்னேற்ற கழகம் அகில இந்திய தலைவர் GP முத்து அவர்களுக்கு உண்மை தொண்டன் எழுது என்னவென்றால், உங்களுக்கு தீக்குளிக்க தயாராகிறார். நாங்கள் நமது தொண்டர்களுக்கு ஏக்கியா தீக்குளிக்கணும். நான் தீக்குளிக்க யாரையும் சொல்லவே இல்லையேண்ணா.
அங்க நாலு கிடக்கு மாவட்டம் இருக்கு.
நலம் அவ்வளவு நீங்கள் உங்கள் ஜாமானுக்கு நலம் மாதிரியே ஆவல்.
நாங்க நாலு
ஆவல்.
ஓ, ஏன் ஜாமான் நல்லா ஆவலா? சரி, நைட்டு கேட்டு சொல்கிறேன், நீ எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி நான் உனக்கு வீடியோ கூட அனுப்பி விட்றேன்.
இப்போ கோமணத்துக்குள்ள இருக்கு.
வந்து எழு
இல்லைன்னா ராத்திரி இங்கே தான் கேட்கேன்.
இப்போ கோமணத்துக்குள்ள கிடக்கு.
ஆளப்பாரு ஆளை ஜாம் நலம் ஆவல் உங்களது ஜாமான் நிறைய
யானை சட்டிக்குள்ள கிடக்கு. ஆவல்.
உங்கள் ஜாமானுக்கு நிறைய கிராக்கி உள்ளதா? ஆகையால் நீங்கள் உங்கள் அந்த சிறப்பு வேண்டும் என்று சிறப்பிக்க வேண்டும் என்று கழக தொண்டர்கள் ஆவலாக உள்ளனர். நமது சின்னம் சூப்பராக இருக்கும். உன் சின்னம் பார்த்தா அருமையாக இருக்குது. இந்த சின்னத்தை போட்ட வேண்டியதான்ப்பா.
பாருங்க.
சரியா? எவ்வளோ நீளமாக பத்தியா? இப்போ உடன்குடி
ராக்கெட் ஏவுகணை.
நைட் பாருங்க.
ஐட்டம் அண்ணன் ஜிபி முத்து அவர்களுக்கு, உடன்குடி ஐட்டம் அண்ணன் ஜிபி முத்து அவர்களுக்கு இந்த உடன் இணைத்து அனுப்பி உள்ளோம். ரூபாய் 10 ரூபாய் பாரு. எதுக்கு படி
ஐட்டம் இப்படிக்கு என்ன எதில் போட்டிருக்கு?
அண்ணா பெண்ணெழுத்து
இத்துடன் இணைத்துள்ளோம் அனுப்பியுள்ளோம். ரூபாய் பெற்றுக்கொண்டேன். தேதி குறிப்பிட்டால் இடம் நாங்கள் தயார் செய்கிறோம்.
10 ரூபாய் எதுக்கு?
உங்கள் ஐட்டம் அண்ணன் ஜிபி முத்து அவர்களுக்கு இத்துடன் இணைத்துள்ள 10 ரூபா நினச்சிருக்காங்களாம்.
ஆ
எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம்
ஆ இல்லை, என்னங்க எனக்கு என்ன 10 ரூபா விலையில இருக்கேன்னா உனக்கு அவ்வளோ சீப்பாக இருக்கணும்
அது சொன்னீங்கன்னா அட்வான்ஸு.
ப்ரோ?
உனக்குண்ணா.
இது அது இல்லை ப்ரோ, இது சரிதா. அந்த விரலை மட்டும் கட் பண்ணிருக்கு.
இது
இது அது
அப்படியா?
இது அட்வான்ஸானே, மிச்ச சில்லறெல்லாம் வீட்டுக்கு போய் கொடுப்போம்.
ஆ என்னங்க இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ள
பேர் படிங்க, பேர் கொடுப்பா.
என்ன பேரு?
இப்படிக்கு பண்ணி பண்டாரம்.
மாட்டுசாமி,
இப்படிக்கும் பன்னி பண்டாரம், பன்னி பண்டாரம், பூனை மணி, காரை பாம்பு, சாரை பாம்பு, மாட்டு ரவி,
பாறை.
மாட்டுரவி,
வணக்கம் தலைவா, கும்பிடுறோம் சாமி. இவருடைய கும்பிடுறோம் சாமியா?
கும்பிட்றசாமி, கும்பிட்றசாமி.
இவர்களிடம் பிரதீப்ராஜ் வட்ட செயலாளர்.